நான் பதுவதி நிக்கிறம்மா.
டேய்
ஆ.
அப்பா ஏந்திர.
என் புள்ளி அப்பா, நீ எங்க இருந்த? எங்க கோரமத்தை பாக்குற இடம் பெத்த அப்பாவ. ஆ.
இவ்வளோ சந்தோஷமான போய் பாட்டு பாடுகிறார்.
ஓ என்ன பெத்த அப்பா, நீ யாருக்கு என்ன வார்த்தை சொல்லிய? என்ன பெத்த அப்பாவ நீ படம் வேண்டாடா, நீ பெத்த மக்க நாங்க ஓரியத்தான் குஞ்சைரா. ஆ. ஓ என்ன பெத்த அப்பா, எனக்கு வெள்ளை கிள மூக்கத்தியா? ஓ என்ன பெத்த அப்பா, நாங்க நின்னியறிய ஊத வத்தியா? ஆ. நாங்க நின்னு எறிகிறோம்மா. என்ன பெத்த முள்ளி அப்பா போலடாரா, நீ பெத்த மக்கா நாங்க ஓரியாத்தான் குஞ்சைரா. ஆ. எனக்கு பச்சை கிளை மூக்குத்தியா, எங்களை பாதி விட்டு போற அப்பாவ நீ பெத்த மக்கா நாங்க பரதேச குஞ்சைரா. ஆ. ஓ என்ன பெத்த அப்பா, உன் பேரு மறியுதப்பா, நீ போட்ட ஒட்டி வாடாத ஊர்ல மின்னுதப்பா. ஆ. ஓ என்ன பெத்த அப்பா, நான் பூவுக்கு வண்டி அடிப்பேன். ஓ என்ன பெத்த அப்பா, என் புண்ணியார கூட அடிப்பியா? ஆ. என் பூவு வண்டி வந்ததம்மா, என்ன பெத்த முள்ளி அப்பாவ எங்க அப்பா பாடாரா நான் பது வந்து நிக்கிறப்பா. ஆ. எனக்கு செஞ்சு மலை மேல, செஞ்சு மலை மேல ஓ என்ன பெத்த அப்பா, நான் சீரகா நாத்து விட்டா. ஆ. எனக்கு சீரகா மலைக்கிற மாமாவ என்ன பெத்த அப்பா பழனாரா, நீ பெத்த மக்கா நாங்க ஓரியத்தான் குஞ்சைரா. ஆ. ஓ என்ன பெத்த அப்பா, எனக்கு பயணி மலை மேல என்ன பெத்த முள்ளி அப்பா போனாரா, நீ பெத்த மக்கா நாங்க வாசல்ல குஞ்சைரா.
எந்த புள்ளிய பெத்தாங்க எந்த
என்ன பெத்த அப்பா இருந்திருந்தா என்ன வாயன்னு சொல்வாரில்ல, எங்க அப்பா பண்ணாரா என்ன வாவான்னு சொல்வாரில்ல.
வாய் எனக்கு கேட்டு தானேங்கிறாங்க ஊரில் இருக்கிறவங்க.
ஆ.
ஓ என்ன பெத்த முல்லி அப்பா நான் பொண்ணு திருவாளியில ஓ என்ன பெத்த பாயில் விட்டு போற அப்பாவா அம்மாவா. ஓ என்ன பெத்த அப்பா இந்த புண்ணூர் விடு வாசலில ஓ என்ன பெத்த அப்பா எனக்கு தவடி படி ஆகுதப்பா. எனக்கு தங்க திருவாளியில ஓ என்ன பெத்த அப்படி அம்மா போனாரா நீ பெத்த மக்கா நாங்க தலையில குத்தைரா. ஓ என்ன பெத்த அப்பா நீ போட ஒரு 16 நாளா நாங்க யார நினைச்ச அந்த ஊர்ல எங்க அப்படா இவனம்மா. என்ன பெத்த அப்பா எனக்கு தட்டில மாமா அண்ணா இந்த தலைகோடி அள்ளி அழிக்க என்ன பெத்த அப்பா போனாலா எனக்கு தலை பழுத்த பையன்.
ஐயே, கூத்தாடி எடுத்தேன்.
எனக்கு அள்ளி கொடுக்க வேணாம் அப்பா. என் பாசக்கிற அப்பா போனாலா நீ புள்ள பாவிய வயித்துல பாவி பிறந்த நாங்க சீருந்தா படலப்பா.
ஏன்டி உரிச்சு கிடக்குற? தாள சொருகு. இதே மணலை கழட்டி தாள சொருகு தள்ளி தள்ளி விட்டுட்டு.
உயர பெத்த அப்பா எனக்கு கூடில மாமா என்ன அப்பா இந்த கொடுமைக்கார சீமில எனக்கு குளிக்க பைத்த பழம். எனக்கு கொட்டி கொடுக்க வேணாம். போய் என்ன பெத்த அப்பா எனக்கு கோழி லட்சம் போட்டு வேணாம். ஓ என்ன பெத்த அப்பா எனக்கு செஞ்சு மழை மேல செஞ்சு மழை மேல ஓ என்ன பெத்த அப்பா எனக்கு சிங்க ரெண்டு மெய்தப்பா. நான் சிங்கத்தை ஓட்டி வேணாம். என்ன பெத்த முல்லி அப்பா போனாரா நீ பெத்த மக்கா நாங்க சிங்கத்தை தேடுவேனா. எனக்கு பயணி மழை மேல
எதுவோ.
ஓ என்ன பெத்த முல்லி அப்பா போனாரா எனக்கு கத்தி தாடி எனக்காக ரெண்டியா. நான் கத்தன காக்காவ ஓ என்ன பெத்தாப்பா ஒரு கோல் எடுத்து ஓட்டிருந்தா.
இப்போ யார் வந்தா?
ஒரு கோலார்த்தி ஓட்டிருந்தா நான் பிறந்த சீமையில ஒரு அழிவு வந்து நேருமடியா. எனக்கு நீ தான் புதி, எனக்கு நீ தான் புதினீர. என்ன பெத்த அப்பா அப்பா போன நாளா எனக்கு நின்னேறிய உதவத்தியா. நாங்க நின்னு எறிகிறாண்டா. என்ன பெத்த அப்பா போன நாளா நீ பெத்த மக்க நாங்க பதுவாதி நிக்கிறேன்டா.
நீ போகிற பாட்டு ஒன்று கூட இருக்கணும்.
என்ன பெத்த அப்பா எனக்கு பங்கா சோறு இருக்கா?
நீ யாருக்கிட்ட பார்க்கலாம்? உயிரை தெரியும் பார்க்கலாம்.
ஓ என்ன பெத்த அப்பா எனக்கு பொறுமை உள்ள மாடு இருக்கா? நீ பெத்த மல்லிக்க எங்க புருஷன் தெரியாதா? நீ பெத்த மக்கா நாங்க பிறந்து விடியா வர்றா. எனக்கு ஆக்க சோறு இருக்கா? ஓ என்ன பெத்த அப்பா எனக்கு அருவுள்ள மாடு இருக்கா? நீ பெத்த பொண்ணுக்க எனக்கு புருஷன் தெரியாதா? நீ பெத்த பொண்ணு நான் பிறந்து விடியா வரேன். என்ன பெத்த அப்பா எனக்கு கூடில மாமா அம்மா.
சரி,
ஓ என்ன பெத்த முல்லி அப்பா எனக்கு குளிக்க பைத்த பையா.
போயிட்டான் மூணாவது.
எனக்கு கொட்டி கொடுக்க வேணாம். ஓ என்ன பெத்த அப்பா எனக்கு கோடி லட்சம் பொண்ணு வேணாம். எனக்கு ஆராணி மல்கோவா. ஓ என்ன பெத்த அப்பா நானே பைத்த பழம். எனக்கு அள்ளி கொடுக்க வேணாம். ஓ என்ன பெத்த அப்பா எனக்கு 5 லட்சம் பொண்ணு வேணாம். எனக்கு சாத்தா வர பண்ணிரு. ஓ என்ன பெத்த அப்பா பண்ணாரா நீ பெத்த மக்கா நாங்க ஓரியா தான் குஞ்சைறா. ஓ என்ன பெத்த அப்பா நான் யாருக்கு என்ன சொல்லியா என்ன சொல்லி வர வாங்கியா? அந்த பாவி வயிற்றுல நான் பிறந்த ஒரு நேரம் அடியா. அந்த தாய் வயிற்றுல, அந்த தாய் வயிற்றுல நான் கருவு தரிச்ச நாளாடா. நான் பாவி வயிற்றுல பிறந்த நான் சிரித்தான் படலண்ணா.
ஓ என்ன பெத்த அப்பா, உன் பாசத்துக்கு நாங்க ஆயிரம். என்ன பெத்த அப்பா போனாலா நீ பெத்த மக்கா நாங்க புரிஞ்சதில் ஆயிருண்டா. ஓ என்ன பெத்த அப்பா, எனக்கு செஞ்சு மர மேல. ஓ என்ன பெத்த அப்பா நாம போனாலா எனக்கு செண்டு வழி பூத்திருக்கோம். அந்த செடி மணி வாசனுக்கு
நல்லா பாடம் பாட்டு பாட்டு.
என்ன பெத்த முள்ளி அப்பா, நீ எங்க இருந்த எங்க கோரத்தை பாக்குறியோ? என்ன பெத்த அப்பாவே அப்பா. நான் காஜ கரும்பு வெட்டியா அப்பா, நான் காஜ கரும்பு வெட்டியா. ஓ என்ன பெத்த அப்பா உனக்கு தவக வச்சு வீடு கட்டியா. அந்த பதுக வச்சு வீட்டில ஓ என்ன பெத்த முள்ளி அப்பா, நீ கிளம்பலாம் வாயலியா. எனக்கு 5 புளியா மாறா, என் கூட பார்த்த அண்ணன் தம்பி மாற. எனக்கு 5 புளியா மாறா, எனக்கு 5 புளியா மாறா. ஓ என்ன பெத்தாப்பா, எனக்கு 5 லட்சம் புல்கலரா. எனக்கு அள்ளி கொடுக்க வேணாம், நான் சிறு போனா சிரிக்க எனக்கு கோடி லட்சம் பொண்ணு வேணாம். எனக்கு 5 மணி அடுக்க மாட்டியா. ஓ என்ன பெத்த முள்ளி அப்பா, உங்க அங்க தரடா பூத்த மல்லி அப்பா. எங்களை அள்ளி கொடுக்க வேணாம், எங்களை அள்ளி கொடுக்க வேணாம். என்னை பெத்த அப்பா போனால எனக்கு 5 லட்சம் பொண்ணு வேணாம். நான் பூவுக்கு வண்டி அடிப்பேன், என்ன பெத்த அப்படாம போனாலா நான் புண்ணியார நான் கூட அடிப்பேப்பா. ஓ என்ன பெத்த அப்பா, உனக்கு பூவு வண்டி வந்ததானே, உனக்கு பூவு வண்டி வந்ததானே. ஓ என்ன பெத்த அப்பா, என் புண்ணியார காணலையா. ஓ என்ன பெத்த அப்பா, நான் சதுர கடலை எடுத்தேன் அப்பா, நான் சதுர கடலை எடுத்தேன். நான் புள்ளட நான் பொண்ணுன்னு பெத்த அப்பா போனனாலா நான் சாமதிப்பு மாறிட்டா.
நீ சந்த திருமையில என் ராஜா, நீ சந்த திருமையில ஓ என்ன பெத்த முள்ளி அப்பா, உனக்கு சாவு மழை கேக்குதப்பா. ஓ என்ன பெத்த அப்பா, எனக்கு பொங்க சோறு இருக்கா? இந்த கொடுமைக்கார சீமையில என்ன பெத்த அப்பா போனாலா எனக்கு பொறுமை உள்ள அப்பா எனக்கு மாடு இருக்கா? நீ பெத்த மல்லிகை, நீ ஆசையா லவ் பண்ணிய கட்டிட்டு வந்த மனைவிக்கு ஓ என்ன பெத்த அப்பா என் சாமி வர காணலியா? ஓ என்ன பெத்த அப்பா, என் கோரத்தை எங்க இருந்த என்ன பெத்த அப்பா நாம போனாலா என் சாமி வர காணலி அம்மா. ஓ என்ன பெத்த அப்பா, நீ என்ன வரவாங்கி பிறந்தி அப்பா? நீ உன்ன கொஞ்சம் காலமா உன் கூட பிறந்த சகோதரர் கூட, நீ கூட பிறந்த உன்னால வாயலையா?
பொண்ணு வந்துட்டா போகுது அத்தை
என்ன பெத்த அப்பா, நான் பார்த்த கண்ணுடியா அப்பா, நான் பார்த்த கண்ணுடியா. ஓ என்ன பெத்த அப்பா, நான் பாப்பார பிள்ளையாரா?
யாரும் எடுக்க பிடிக்க கூட வரலம்மா.
இந்த பாப்பார பிள்ளைக்கு, இந்த பாப்பார பிள்ளைக்கு ஓ என்ன பெத்த முள்ளி அப்பா, ஒரு பைது வந்து இந்த ஊரில் நேரலம்மா. எனக்கு தென்னை பூஞ்சோல,
என்னதான் பண்றாங்க?
எனக்கு தென்னை பூஞ்சோலடா. ஓ என்ன பெத்த அப்பா, அவனுக்கு தெருவெல்லாம் பூ மணக்கும். ஓ என்ன பெத்த முள்ளி அப்பா, உனக்கு நீ தெருவை சுத்தி பாக்கறையா, நீ தெருவை சுத்தி பாக்கறையா. ஓ என்ன பெத்த அப்பா, நீ தெய்வலோகம் போகலாமா? ஓ என்ன பெத்த அப்பா, நீ எங்க இருந்த அள்ளி குறைய பாக்கறியா?
அவ்வளவுதானா?
ஓ என்ன பெத்த முள்ளி அப்பா அப்பா.
எனக்கு தேலிக்கு ரெண்டு கண்ணு, என்ன பெத்த அப்பாவ என்ன தேவர் பெத்த பொண்ணுல. என்னை தேடி வர நேரத்தில் அப்பாவா அவன் தேடில போறாட, அவன் தேடில போறாட. நான் கெட்ட லஞ்சம்மா, நான் தெருவு தான் நிற்கிறேன். என்ன பெத்த அப்பா, எனக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு. ஓ என்ன பெத்த அப்பா, நான் பார்வதி பெத்த பொண்ணுன்னு. அவங்க பாதியில போறாட, அவன் பாதி எழுத்தாடா. உனக்கு எந்த சாமியா உனக்கு தொலை இல்லடா என் ராஜா. என்ன பெத்த அப்பா, என் தலைய வலிக்குதுடா, என் தலைய வலிக்குதுடா. நான் கெட்ட ராஜா அம்மாடா புள்ளி அப்பா. நான் சீரித்த படம் சீதடா சீதடாமா. என் தலைய வலிக்குதுடே அம்மா, என் தலைய வலிக்குதுனே. ஓ என்ன பெத்த அப்பா அம்மாவ நீ பெத்த மக்கா நாங்க தலையில படுத்துறம்மா. எனக்கு தலையில வர முன்னால ஓ என்ன பெத்த அப்பா, எனக்கு தலையில வர முன்னாலடா. ஓ என்ன பெத்த அப்பா, எனக்கு தலையில வந்தா என்ன புண்ணியா. ஓ என்ன பெத்த அப்பா, என் தலையெழுத்தா, என் தலையெழுத்தாடா அண்ணா.
துட்டு சொல்ல வர என்ன
என் தலைய போட்டெடுத்தா, என் தலைய போட்டெடுத்தா. என்னை பெத்த முல்லியப்பா, என் தாயார் கொல்லலையா.
துட்டு தரலாம். நான்லாம் தனியாக 7000 ரூபாய் கொடுத்தான்.
என்ன பெத்த அப்பா, எங்க இருந்த எங்க இருந்த என் கோரத்தை பாக்குறியா? என்ன பெத்த அப்பா அம்மா பண்ணலா. எனக்கு பந்த புளியா மரா. என்ன பெத்த அப்பா, எனக்கு பந்த புளியா மரா, எனக்கு பந்த புளியா மரா. ஓ என்ன பெத்த அப்பா, நாங்க பந்தாடா அந்த வடம். நான் பந்தாடி வெளியே வந்தேன், நான் பந்தாடி வெளியே வந்தேன். என்னை பெத்த முள்ளி அப்ப போனால நீ பெத்த மக்கா நாங்க பரதேச குஞ்சகிறோம்.
எனக்கு சுரட்டா புளியா மாறா, எனக்கு சுரட்டா புளியா மாறா. என்ன பெத்த அப்பாவை போன நாளா எனக்கு சூதாடா நான் தவாடா. அப்பா நாங்க சூதாடி வெளியே வந்தா, நாங்க சூதாடி வெளியே வந்தா எங்க அப்பா போன சீமில எங்க சுடுதாடி பச்சை புட்டா. நான் காஞ்ச கரும்பு வெட்டியா என்ன பெத்த முள்ளி அப்பா. நான் காஞ்ச கரும்பு வெட்டியா அம்மா, நான் காஞ்ச கரும்பு வெட்டியா. என்ன பெத்தாப்பா நான் தங்க வச்சு வீடு கட்டியா. அந்த தங்க வச்சு வீட்டினில, அந்த தங்க வச்சு வீட்டினில என்ன பெத்தாப்பா நீ காலமெல்லாம் வயலையா.
அம்மா குழந்தா, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மாநிலத்தில் வரப்போவது கிடையாது. உன் தந்தை மாண்டு விட்டார். முரளி என்ற அன்பு நெஞ்ச கொண்டவர் தன்னுடைய நண்பர்களாலே சிறப்பான நாடகத்தை செயற்பாடு செய்து இந்த சொர்க்க பதவி அடைய வேண்டும், சொர்க்க பதவி அடைய வேண்டும் என்று இத்தகைய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார். இப்போ முரளி ஐயா அவர்கள் சொர்க்கத்தை அடைந்து கொண்டிருக்கிறார். நேர தெய்வனுடைய பாதம், ஆண்டவனுடைய பாதத்தை சேர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கே இனி மனம் கலங்காதே. உன் குடும்பத்தில் வந்து குழந்தையாக பிறந்து நல்லதொரு வழிகாட்டுவார், நண்பராக இருப்பார். இந்த உலகத்தில் மீண்டும் அவர் பிறப்பார். நீ கர்மனா போய் வருமா? அன்பு உளம் கொண்ட நாடக கலா ரசிகர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வட சேந்தமங்கலம் ஸ்ரீ சீனிவாசா நாடக மன்றத்தில் நடைபெற்ற சொர்க்கவாசல் முரளி என்ற அன்பு நெஞ்சம் கொண்டவர் ஏற்கப்பதவி அடைந்து விட்டார். அன்னார் சாலோப சாமீப சாரூப சாயுச்சியம் என்னும் சொர்க்க பதவி அடைந்து விட்டார். அன்னார் சொர்க்கத்தை சேர வேண்டும் என்று நண்பர்களெல்லாம் இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக செய்து முடித்தார்கள். இது நேர் வரை குளிரென்று பாராமல் பனி என்று பாராமல் இந்த நிகழ்ச்சியினை கண்டுகளித்த பொதுமக்கள் அனைவருக்கும் உங்களிடத்து நாங்கள் நன்றி கூறி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வாழியவே!
வாழிய வாழியவே.
போய் போய் போய்.